Jai Jai Ram Krishna Hare, Jai Jai Ram Krishna Hare, Jaya Jaya Rama Krishna Hare, Jaya Jaya Rama Krishna Hare, Jai Jai Ram Krishna Hare,
Jai Jai Ram Krishna Hare,
Jaya Jaya Rama Krishna Hare,
Jaya Jaya Rama Krishna Hare.
Kausalyatanaya Rama Namo, Kausalyatanaya Rama Namo, Kausalyatanaya Rama Namo,
Kausalyatanaya Rama Namo,
Devaki Nandana Krishna Namo, Devaki Nandana Krishna Namo, Jai Jai Ram Krishna Hare,
Jai Jai Ram Krishna Hare,
Jaya Jaya Rama Krishna Hare.
Jaya Jaya Rama Krishna Hare.
Dasharatha Nandana Rama Namo, Dasharatha Nandana
Rama Namo,
Vasudeva Nandana Krishna Namo,
Vasudevanandana Krishna Namo,
Dasharatha Nandana Rama Namo,
Dasharathanandana Rama Namo,
Vasudeva Nandana Krishna Namo,
Vasudevanandana Krishna Namo,
Jai Jai Ram Krishna Hare,
Jai Jai Ram Krishna Hare,
Jaya Jaya Rama Krishna Hare.
Jaya Jaya Rama Krishna Hare.
Sitaramana Sri Rama Namo,
Sitaramana Sri Rama Namo,
Sitaramana Sri Rama Namo,
Sitaramana Sri Rama Namo,
Radha Ramana Sri Krishna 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 Namo,
Jai Jai Ram Krishna Hare,
Jai Jai Ram Krishna
Jaya Jaya Rama Krishna Hare.
Jaya Jaya Rama Krishna Hare.
Ravana Martana Rama Namo, Ravana Martana Rama Namo, Ravana Martana Rama Namo.
Ravana Mardana Rama Namo.
Kamsa Vimartana Krishna Namo, Kamsa Vimartana Krishna Kamsa Vimartana Krishna Namo, Kamsa Vimartana Krishna Namo.
Namo.
Jai Jai Ram Krishna Hare.
Jai Jai Ram Krishna Hare.
Jaya Jaya Rama Krishna Hare.
Jaya Jaya Rama Krishna Hare.
Jai Jai Ram Krishna Hare, Jai Jai Ram Krishna Hare, Jaya Jaya Rama Krishna Hare.
Jaya Jaya Rama Krishna Hare.
Sita Ramana Sri Rama Namo, Sita Ramana Sri Rama Namo, Radha Ramana Sri Krishna Namo, Radha Ramana Sri Krishna Namo. Jai Jai Ram Krishna Hare.
Jai Jai Ram Krishna Hare.
Jaya Jaya Rama Krishna Hare.
Jaya Jaya Rama Krishna Hare.
Jai Jai Ram Krishna Hare.
Jai Jai Ram Krishna Hare.
Jaya Jaya Rama Krishna Hare.
Jaya Jaya Rama Krishna Hare.
அனைவருக்கும் வணக்கம். கடந்த பகுதியில் யட்சனாகிய யமதர்மன் தர்மபுத்திரனிடமிருந்து ஒரு சில கேள்விகளை நாம் அறியும் வண்ணமாக நமக்கெல்லாம் எடுத்து கூறியது மிகவும் ஆச்சரியமாக இருந்தது. ஒவ்வொரு கேள்வியும் நமக்கு மிகவும் சுவாரஸ்யத்தையும் நாம் வாழ்வில் எப்படி இருக்க வேண்டும் என்பதையும் நமக்கு எடுத்து கூறுவதாக இருந்தது. இந்த பகுதியில் அதே யட்சனுடைய கேள்விகளும் தர்மபுத்திரனுடைய பதில்களும் நாம் பார்க்க இருக்கிறோம். ஒரு வகுப்பில் மாணவரும் ஆசிரியரும் இருக்கிறார்கள். ஆசிரியர் எப்பொழுதும் வகுப்பை தயார் செய்து கொண்டு வரும் பொழுது, தன்னுடைய பாடத்திட்டங்களை தயார் செய்து கொண்டு வரும் பொழுது அவர் நினைப்பார், அந்த வகுப்பில் எப்படியும் சரியாக ஓரிரு மாணவர்கள் கண்டிப்பாக ஒரு சில சந்தேகங்களை கேட்பார்கள். அந்த சந்தேகங்களுக்கு ஆசிரியர் மிகவும் தெளிவாகவும் இந்த பையன் இந்த கேள்வியை கேட்பான் என்கின்ற ஒரு எண்ணத்தோடு தான் அந்த ஆசிரியர் வருவார், வரவும் வேண்டும்.
அப்படிப்பட்ட சூழ்நிலையில் எந்த பகுதியிலிருந்து ஒரு கேள்வியை கேட்டாலும் ஒரு வகுப்பில் ஒரு மாணவன் சரியாக பதில் சொல்லிவிடுவான். இதை ஆசிரியருக்கும் நன்றாக தெரியும், மாணவனும் அதை வைத்துதான் அந்த கேள்வியும் கேட்பான். இப்படிப்பட்ட ஒரு உரையாடல் நடந்து கொண்டே இருக்கும் பொழுது அந்த ஆசிரியர் நினைப்பார், இந்த கேள்வியை கேட்டால் கண்டிப்பாக இவன் பதில் சொல்ல மாட்டான் என்று நினைப்பார். ஆனால் அதற்கும் அந்த பதில் சிக்ஸ் அடிச்சாப்புல அவன் என்ன பண்ண சொல்லுவான், பதில் சொல்லிடுவான். இப்படி பதில் சொல்லும் பொழுது அந்த ஆசிரியர் நினைப்பார், உள்ளபடியாக இந்த பையனுக்கு ஏராளமான திறமைகள் இருக்கிறது என்று நினைத்து பார்ப்பார். இதே போலத்தான் யக்ஷனுடைய கேள்விகள் ஒவ்வொன்றாக வெளியில் வரும் பொழுது அதே தர்மபுத்திரன் பதிலை அந்த கேள்விகளுக்கு சரியான பதிலை சொல்லும் பொழுதும் யக்ஷனுடைய மனதில் ஏற்பட்ட ஆனந்தத்திற்கும் சந்தோஷத்திற்கும் அளவே இல்லை. இவனுடைய வாயிலாக இந்த உலகம் அறிந்து கொள்ள வேண்டும் என்று எல்லா கேள்விகளையும் கேட்கிறார். கேட்கக்கூடிய கேள்விகளில் அவர் சொன்னார், வேள்விகளினுடைய சாமம் எது என்று கேட்டார். வேள்வி என்று சொன்னால் நான் பார்த்திருக்கிறோம், வேள்வி என்று சொன்னால் யாகம் என்று பொருள். யாகத்தினுடைய சாமம், சாமம் என்று சொன்னால் இந்த உயிர்ப்பிப்பது என்று பொருள். யாகத்தினுடைய சாமம் எது என்று கேட்டார். யாகத்தினுடைய சாமம் உயிர் வாழ்தல் என்று பதிலளித்தார். யாகத்திற்கு உள்ளபடியாக உயிர் கொடுத்தால்தான் அந்த யாகமானது முழுமை பெறும். அதே போலத்தான் வேள்வியினுடைய புகலிடமாக யஜூஸ் எது என்று கேட்டார். வேள்வியினுடைய யஜூஸ் எது என்று கேட்டார். அதற்கு தர்மபுத்திரன் பதில் சொன்னான், வேள்வியினுடைய யஜு, ரிக் யஜூர் சாம அதர்வன என்று சொல்கிறோமே, அந்த இரண்டாவதாக யஜூர், வேள்வியினுடைய யஜூர் எது என்று கேட்டார். வேள்வியினுடைய யஜூர் ஒருவனுடைய மனம் என்று பதிலளித்தார். தர்மபுத்திரன் பதிலை சொன்னவுடன் மூன்றாவது கேள்வியை மறுபடியும் கேட்கிறான். வேள்வியினுடைய புகலிடமாக இருக்கக்கூடியது எது என்று கேட்டார். வேள்வியினுடைய புகலிடமாக இருக்கக்கூடியது ரிக் வேதம் என்று பதிலளித்தார். நினைத்து பாருங்கள், ரிக் வேதம் இல்லாமல் ஒரு வேள்வியை நடத்தவே முடியாது, எல்லோருக்கும் தெரிந்த ஒன்று. ரிக்வேதத்தில் தான் எல்லாம் இருக்கிறது. அதே பின்னாலும் சொல்கிறார், எது இல்லாமல் வேள்வியை நடத்த முடியாது என்று கேட்டார் யட்சன். அதற்கு தர்மபுத்திரன் பதிலளித்தான், ரிக்வேதம் இல்லாமல் வேள்வியை நடத்தவே முடியாது என்று பதிலளித்தான். இவை ஒவ்வொன்றுமே தர்மபுத்திரனுடைய வாயிலாக இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய மக்கள் அறிந்து கொள்ள வேண்டும் என்று கேட்கப்பட்ட கேள்வி. பின்னும் தர்மன் கேட்டான், இந்த பயிரிடுவோருக்கு துணையாக இருப்பது யார் என்று கேட்டார். நாமெல்லாம் நினைத்திருப்போம், இந்த கேள்வியை எப்படிடா தர்மனுக்கு கேட்டான் என்று. நாம் தெரிந்து கொள்வதற்காகத்தான் கேட்டான். பயிரிடுவோருக்கு துணையாக இருப்பது மழை என்று பதிலளித்தான். மழைதான் இந்த பயிரிடுவோருக்கு, விவசாயத்தை எல்லாம் நம்பி இருக்கக்கூடிய அனைத்து வகை உயிர் ஜீவராசிகள் வாழக்கூடிய ஒரே ஆதார மையமாக இருக்கக்கூடியது மழைதான். அந்த மழைதான் பயிரிடுவோருக்கு சிறந்த துணையாக இருப்பது என்று பதில் சொன்னான். விதையை விதைப்போருக்கு துணையாக இருப்பது எது என்று கேட்டார். நிலத்தை உழுவு செய்து அந்த விதையை தூவி அவருக்கு துணையாக இருப்பது நல்ல விதைகள் தான் அதற்கு விதைப்பவனுக்கு துணையாக இருப்பது என்று பதில் சொன்னான். தர்மபுத்திரனுடைய கேள்விகளும் பதில்களும் ஒவ்வொன்றும் ஆச்சரியத்தில் ஆழ்த்துவதாக இருக்கிறது.
செழிப்பை அடைய விரும்புபவன் அடையக்கூடிய மேலான பொருள் எது என்று கேட்டார். மூன்றாவது அப்புறம் மறுபடியும் கேட்கிறார், செழிப்பை அடைய விரும்புபவன் மேலாக நிலையை அடையக்கூடிய ஒரு பொருள் எது என்று கேட்டார். ஒருத்தருடைய வாரிசு, அதாவது சந்ததியினர் தான் ஒரு மனிதனுக்கு மிகவும் செழிப்பை அடையக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கும் என்று கேட்டார். அதே போல பெற்றுக்கொள்வதற்கு தகுதியானவன் யார் என்று கேட்டார். வாரிசுதான் பெற்றுக்கொள்வதற்கு மிகவும் தகுதியானவன் என்று தர்மபுத்திரன் பதில் சொன்னான். தர்மபுத்திரன் அவனுடைய பதிலை பார்த்தவுடன் யக்ஷன் கேட்டான், இப்படி ஒரு கஷ்டமான கேள்விகளையும் கேட்கிறான். என்ன என்று சொன்னால், தர்மபுத்திரன் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக யக்ஷன் கேட்டான், உடற்கூறுவில் சுவாசம் இருந்து கொண்டு உயிரற்றவனாக இருப்பவன் யார் என்று கேட்டார். நன்றாக கேள்வியை கவனித்துக் கொள்ள வேண்டும். உடற்கூறுவில் சுவாசம் வந்து கொண்டிருக்கிறது, ஆனால் சுவாசம் வந்து கொண்டும் உயிரற்றவனாக இருப்பவன் யார் என்று கேட்டார். அதற்கு தர்மபுத்திரன் பதில் சொன்னான். உடனே பதில் சொன்னான். அவன் கொஞ்ச நேரம் கூட தயங்கல, உடனே பதில் சொன்னான். நம்முடைய தேவர்கள், மகான்கள், ஞானிகள், நம்மை தேடி வருபவர்கள், நம்மை அண்டி பிழைப்பவர்கள், நம்ம கூடயே இருப்பவர்கள், இவர்கள் செய்த உதவியின் போது எந்த ஒரு சிறு காணிக்கையும் அவர்களுக்கு கொடுக்காதவன், இவர்கள் செய்த உதவியின் போது எந்த ஒரு சிறு காணிக்கையும் இவர்களுக்கு கொடுக்காதவன் உடற்கூறுவில் காற்றுள் இருந்தும் உயிரற்றவன் என்று பதில் சொன்னான். யக்ஷன் வியந்து போனான். இப்படிப்பட்ட பதிலை அவனால் கேட்கவும் முடியவில்லை. யக்ஷன் மறுபடியும் கேட்டான், இந்த பூமியை காட்டிலும் பொறுமையானது எது என்று கேட்டார். தர்மபுத்திரன் உடனே சொன்னான், இந்த பூமியை காட்டிலும் பொறுமையானது இந்த உலகத்தில் எல்லோரும் பிறப்பதற்கு காரணமாக இருந்த தாய், நம்மையெல்லாம் பெற்றெடுத்த தாய் தான் இந்த பூமியை காட்டிலும் பொறுமையானவர் என்று பதில் சொன்னார். நினைத்து பார்த்தோமேயானால் பாருங்க, இந்த உலகத்தில் தான் அத்தனையும் இருக்கிறது. இந்த பூமி ஏன் நாம் கூட நினைத்து பார்க்கலாம், யக்ஷன் ஏன் பூமியை அந்த ஊமையாக சொல்கிறார் என்று பார்த்தோமேயானால், இந்த பூமியில் தான் அனைத்தும் விளைகின்றன, இந்த பூமிக்கடியில் தான் அனைத்து கனிம வளங்களும் நிறைந்திருக்கின்றன, இந்த பூமிக்கடியில் தான் இந்த ரேரத் மெட்டல் என்று சொல்லக்கூடிய இந்த உலகத்தில் மருத்துவத்திற்கும் தொழிற்சாலைகளுக்கும் பயன்படுத்தக்கூடிய கனிம வளங்களும் இந்த பூமியில் தான் இருக்கின்றன. இந்த பூமிக்கு அடியில் தான் பெட்ரோலியம் போன்ற மிகவும் அரிதான பொருட்களும் இந்த பூமிக்கு அடியில் தான் இருக்கின்றன. இந்த பூமியின் மேல் தான் ஏராளமான வாகனங்களும் சென்று கொண்டிருக்கின்றன. இதனால்தான் இத்தனாயிரம் நடந்தாலும் இந்த பூமி என்றைக்கும் பொறுமையுடையதாக இருக்கிறது. அதை இந்த பூமியினுடைய தாயை நம்மை பெற்றெடுத்த தாயோடு ஒப்பிட்டு பார்க்கிறார் என்று சொன்னால், யக்ஷனுடைய கேள்வி எப்படிப்பட்ட கேள்வி, அதற்கு தர்மன் சொன்ன பதில் எப்படிப்பட்ட பதில்.
யட்சன் சொன்னான், பூமியை விட பொறுமையானது எது என்று கேட்டார். பூமியை காட்டிலும் பொறுமையானது ஒவ்வொருவரையும் பெற்றெடுத்த தாய் என்று பதில் சொன்னார். அடுத்தது கேட்டார், அடுத்த கேள்வியை கேட்டார், ஆகாசத்தை விட உயர்ந்தது எது என்று கேட்டார். ஆகாசத்தை விட உயர்ந்தவர் இந்த உலகத்திற்கு நாம் ஒவ்வொருவரும் வருவதற்கு காரணமாக இருந்த நம்மையெல்லாம் பெற்றெடுத்த தந்தை இந்த ஆகாசத்தை விட உயர்ந்தவர் என்று பதில் சொன்னார். தந்தைக்கு நிகரான ஒரு வஸ்து இந்த உலகத்தில் இல்லவே இல்லை. தனக்கு எது என்று வேண்டாம் என்று இந்த உலகத்தில் தன்னுடைய பிள்ளைகளுக்காகவும் தன்னுடைய குடும்பத்திற்காகவும் தன்னையே பரித்தியாகம் செய்யக்கூடிய ஒரு உயிருள்ள ஜீவன் என்று இருக்குமே ஆனால் இந்த உலகத்தில் ஒவ்வொருவரும் நாம் பிறப்பதற்கு காரணமாக இருந்த அந்த தந்தைதான் இந்த உலகத்தில் மிகவும் உயர்ந்தவர் என்று பதில் சொன்னார். தர்மபுத்திரனுடைய இந்த பதிலை பார்த்து யட்சன் ஆச்சரியப்படுகிறான். காற்றை விட அடுத்த கேள்வியை கேட்கிறான், காற்றை விட வேகமாக செல்லக்கூடியது எது என்று சொன்னார். இன்னைக்கு இருக்கக்கூடிய பிள்ளைகள் கூட இந்த கேள்விகளுக்கு பதில் சொல்லாது. காற்றை விட வேகமாக பயணிக்கக்கூடியது எது என்று கேட்டார். காற்றை விட வேகமாக செல்லக்கூடியது ஒருவருடைய மனம் என்று பதில் சொன்னான் தர்மபுத்திரன். காற்றை விட வேகமாக செல்லக்கூடியது ஒருவருடைய மனம். இப்ப பாருங்க, நம்முடைய மனமானதுதான் இங்கிருந்து இப்போ ஒரே செகண்ட்ல நமக்கு என்ன ஆகுது, அமெரிக்கா போயிட்டு வருது. கிட்டத்தட்ட 20,000 கிலோமீட்டர் இருக்குது. ஒளியினுடைய வேகத்தில் சென்றோமே ஆனால் கூட இன்னும் ஒரு சில நொடிகள் தாமதமாகும். ஆனால் காற்றினுடைய வேகத்தை விட மனிதர்களுடைய மனத்தினுடைய வேகமானது மிகவும் அதிகமான வேகத்தில் பயணிக்கக்கூடியதாக இருக்கிறது. தர்மபுத்திரனுடைய பதிலை கேட்டு ஆச்சரியப்பட்டு போகிறார். அடுத்த கேள்வியை கேட்கிறார், புற்களின் எண்ணிக்கையை விட அதிக எண்ணிக்கையில் இந்த உலகத்தில் இருப்பது எது என்று கேட்டார். இது விடுகதை மாதிரிதான் இருக்கும், ஆனால் அதில் ஏராளமான ஒரு நன்மையான பொருளை வைத்து அந்த யட்சன் கேட்கிறான். புற்களினுடைய எண்ணிக்கையை விட அதிக எண்ணிக்கையில் இருப்பது எது என்று கேட்டார். நினைச்சு பார்த்தோமேனா அதற்கு தர்மன் உடனே பதில் சொன்னான், மனிதர்களுடைய எண்ணங்கள் என்று பதில் சொன்னான். மனிதர்களுடைய எண்ணங்கள் புற்களின் எண்ணிக்கையை விட அதிகப்படியான எண்ணங்களை கொண்டுள்ளதுதான் மனிதர்களுடைய எண்ணிக்கை. ஒரு சைக்கலாஜிக்கல் ஒரு ரிசர்ச் சொல்றாங்க, ஒரு நாளைக்கு நம்மளுடைய மனிதர்களுடைய எண்ணிக்கை மொத்தம் 16,000 நம்முடைய எண்ணங்கள் வந்து போகின்றன என்று சொல்கிறார்கள். இந்த 16,000 எண்ணங்களும் நம்முடைய நல்ல வழியில் செல்கிறதா கெட்ட வழியில் செல்கிறதா என்று யாருக்கும் தெரியாது. ஆனால் அவர்களுடைய ஆன்மாவிற்கு தெரியும், அவர்களுடைய உள்ளார்ந்த உள்ளுணர்வுக்கு தெரியும் அது எந்த வழியில் நாம் நகர்த்தி கொண்டு போகிறோம் என்று. அதனால்தான் யக்ஷன் கேட்டான், புற்களை விட அதிக எண்ணிக்கையில் இருப்பது எது என்று கேட்டார். புற்களை விட அதிக எண்ணிக்கையில் இருப்பது மனிதர்களுடைய மனம் என்று பதில் சொன்னான். மறுபடியும் கேட்டான், உறங்கும் போது கண் மூடாமல் தூங்கக்கூடிய உயிரினம் எது என்று கேட்டார். அந்த அளவிற்கு ஒரு சயின்டிபிக்கா கேட்கிறாரு. உறங்கும் போது கூட கண் மூடாமல் உறங்கக்கூடிய உயிரினம் மீன் என்று பதில் சொன்னார். தர்மபுத்திரனுடைய பதில்கள் ஆச்சரியப்படுத்தக்கூடியதாக இருக்கிறது யக்ஷனுக்கு. மீன் என்று பதில் சொன்னான். அதனால்தான் நம்மை அல்லும் பகலும் காத்து ரட்சிக்கக்கூடிய அம்பிகைக்கு பெயர் மீனாட்சி என்று பொருள்.
மீன் போன்ற கண்களை உடையவள் என்றும் பொருள். மீன் போன்ற கண்களை எப்பொழுதும் இமை மூடாமல் மக்களை காத்து கொண்டிருப்பதால் தான் அந்த அம்பிகைக்கு பெயர் மீனாட்சி என்று பொருள். அதனால்தான் மதுரைக்கு இன்றும் தூங்கா நகரம் என்ற பெயரும் அதனால் தான் வருகிறது. அவளுக்கு தமிழில் அங்கையர்கண்ணி என்ற ஒரு பெயரும் இந்த இடத்திலிருந்தான் பிறக்கிறது. இரவில் கூட கண் மூடாமல் தூங்கக்கூடிய உயிரினம் எது என்று கேட்டால் மீன் என்று சொன்னார். பிறந்தும் தான் பிறந்ததுக்கு அப்புறமும் அசைவற்று இருப்பது எது என்று கேட்டார். விடுகதை மாதிரி இருக்கும் இந்த கொஸ்டின். பட் தர்மபுத்திரன் உடனே பதில் சொன்னா நம்மளாலே அதை சிந்திக்கவே முடியாது. பிறந்ததுக்கு அப்புறமும் அந்த பிறந்ததுக்கு அப்புறமும் நகர்வற்று இருப்பது. இப்பொழுது குழந்தையாக இருந்தோமே ஆனால் பிறந்ததுக்கு அப்புறம் கண்டிப்பா மூமெண்ட்ஸ் வேணும். வேற இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை ஜீவராசிகளும் பிறந்ததுக்கு அப்புறம் ஒரு மூமெண்ட் இருந்தா தான் அது உயிருள்ளதாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நாம் நினைப்போம். ஆனால் பிறந்ததுக்கு அப்புறமும் அசைவற்று இருப்பது எது என்று கேட்டார். அதற்கு தர்மபுத்திரன் பதில் சொன்னான், பிறந்ததுக்கு அப்புறமும் அசைவற்று இருப்பது முட்டை என்று பதில் சொன்னான். முட்டை தான் இந்த உலகத்தில் பிறந்ததுக்கு அப்புறமும் அசைவற்று இருக்கக்கூடிய ஒரு உயிரினம் என்று அழகாக தர்மபுத்திரன் பதில் சொன்னான். யக்ஷன் கேட்டான், இதயமற்றது எது என்று கேட்டான். யக்ஷனுடைய மனதில் நினைத்து கொண்டான் யாராவது சொல்லுவான் என்று. தர்மன் இந்த உலகத்தில் இதயமற்று இருப்பது கல் என்று சொன்னான். கல்லுக்கு இதயம் கிடையாது. பாறைக்கு கல்லுக்கு ஏதாவது இதயம் இருக்கிறதா? கல்லுக்கு இதயம் கிடையாது. என்ன சொன்னாலும் அந்த கல் ரியாக்ட் பண்ணாது. தர்மபுத்திரன் பதில் சொன்னான், கல்லுக்கு இதயம் கிடையாது என்று பதில் சொன்னான். நாடு கடத்துபவர்களுக்கும் சந்நியாசம் செல்பவர்களுக்கும் வனவாசம் செல்பவர்களுக்கும் துணையாக இருப்பவர் யார் என்று கேட்டார். நாடு கடத்தபவர்களுக்கும் சந்நியாசம் போவதர்களுக்கும் துணையாக இருப்பவர்கள் யார் என்று கேட்டார். அதற்கு தர்ம பதில் சொன்னான், நாடு கடத்தப்பட்டவர்களுக்கு துணையாக இருப்பது அவர்கள் கூட பயணம் செய்யக்கூடிய வழிப்போக்கர்கள் தான் துணையாக இருப்பார்கள் என்று பதில் சொன்னான். அதே போல யக்ஷன் கேட்டான், வீட்டில் இருப்பவனுக்கு துணையாக இருப்பது யார் என்று கேட்டான். வீட்டில் இருப்பவர்களுக்கு துணையாக இருப்பது தன்னுடைய வீட்டில் இருக்கக்கூடிய அனைத்து கடமைகளையும் சரியாக செய்து நம்மையெல்லாம் இவ்வளவு தூரம் பார்த்து கொண்டு நல்வழிப்படுத்துகிறார்களே நம்முடைய மனைவி, அவர்தான் வீட்டில் இருப்பவர்களுக்கு துணை என்று பதில் சொன்னான். யக்ஷன் வியந்து போகிறான். இது தர்மபுத்திரனுடைய பதிலை பார்த்து, எந்த கேள்விகளை கேட்டாலும் சரியான விதத்தில் பதில் சொல்கிறானே, இப்படிப்பட்ட கேள்விகளை கேட்டாவது இவனுடைய மடக்கலாம் என்று கேட்கிறார். அந்த கேள்விகளுக்கும் தர்மபுத்திரன் மிகவும் அழகாக பதில் சொல்கிறார். நோய்வாய்ப்பட்டவனுக்கு நண்பன் யார் என்று கேட்டார். அடுத்த கேள்வியை கேட்கிறார். நோய்வாய்ப்பட்டவனுக்கு நண்பன் யார் என்று சொன்னால், நோய்வாய்ப்பட்டவருக்கு மருத்துவன் தான் நண்பன் என்று பதில் சொன்னான். நோய்வாய்ப்பட்டவர்கள் எத்தனை பேர் நாம் மருத்துவமனைக்கு செல்கிறோம், டாக்டருடைய கைகளை பிடித்து அழுகாத குறையாக கேட்கிறோம், எப்படியாவது என்னுடைய இவர்களை காப்பாற்றி கொடுங்கள் என்று. நோய்வாய்ப்பட்டவர்களுக்கு உற்ற நண்பன் மருத்துவன் என்று தர்மபுத்திரன் பதில் சொன்னான். மேலும் கேட்டான், சாக போகிறவனுக்கு யார் நண்பன் என்று கேட்டான். சாக போகிறவனுக்கு நண்பன் அவன் செய்த சத்தியம் தர்மம் தான் என்று பதில் சொன்னான். நாம் செய்யக்கூடிய தர்ம பலன்கள் பலா பலன்களாக மாறி நாம் இறந்ததுக்கு அப்புறமும் நம் கூட கூட கடைசி வரக்கூடியது அந்த தர்மமும் சத்தியமும் தான் என்று தர்மபுத்திரன் பதில் சொன்னான். இப்படிப்பட்ட ஒவ்வொரு கேள்விகளை கேட்கும் பொழுதும் யட்சனுடைய மனதில் ஏற்பட்ட அனைத்து சந்தேகங்களும் தீர்ந்துவிட்டன. தீர்ந்துவிட்டு மேலும் அடுத்தடுத்த கேள்விகளை கேட்கிறான். யட்சன் மேலும் கேட்கிறான், அனைத்து உயிர்களுக்கும் விருந்தினர் யார் என்று கேட்டார். இந்த உலகத்தில் வாழக்கூடிய அனைத்து உயிர்களுக்கும் விருந்தினர் யார் என்று கேட்டார். விருந்து என்று சொல்லும் பொழுது நமக்கெல்லாம் நன்றாக தெரியும், உணவு பதார்த்தத்தை அடிப்படையாக வைத்து கேட்கக்கூடிய கேள்வியாக இருக்கும் என்று. அதே போல தர்மபுத்திரன் பதில் சொன்னான், அனைத்து உயிர்களுக்கும் விருந்தாளியாக இருப்பது, விருந்தினராக இருப்பது அக்னி என்று பதில் சொன்னார். அக்னி நெருப்பு மட்டும்தான் அனைத்து உயிர்களுக்கும் விருந்து என்ற ஒரு பரிணாமத்தில் எடுத்துக்கொள்ள கூடிய ஒரு பொருளாக இருக்கும். அதே போல தர்மபுத்திரனுடைய பதில் அக்னி என்ற ஒரு பதிலும் அவனிடத்திலிருந்து வந்தது. தர்மபுத்திரன் ஒவ்வொரு பதிலும் சொல்லும் பொழுது யக்ஷனுடைய மனதில் ஏற்பட்ட சந்தோஷத்திற்கும் அவனுடைய மனதில் ஏற்பட்ட சந்தேகங்களுக்கும் விடையை கண்டுபிடிக்கும் பொழுது அவனுடைய மனமானது மட்டற்ற மகிழ்ச்சியில் அடைகிறது. அதே போல் கேட்டார், நித்திய கடமையாக எதை சொல்லுவாய் என்று கேட்டார் தர்மபுத்திரனிடம். யக்ஷன் கேட்டார், நித்திய கடமை என்றால் அனுதினமும் நாம் கடமைப்பட்டிருக்கிறோமே, நாம் செய்யக்கூடிய அனுதினமும் செய்யக்கூடிய ஒரு நித்திய கடமை எது என்று கேட்டார். அதற்கு சொன்னார், அதற்கு தர்மபுத்திரன் பதில் சொன்னான், நாம் நித்திய கடமையாக செய்யக்கூடியது வேள்வி, அதாவது ஹோமம் என்று பதில் சொன்னார். இந்த இடத்தில் நாம் இதை டைரக்டாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. நாம் நித்திய கடமையாக எடுத்துக்கொள்ளக்கூடியது இறைவனை தொழுவதும் இறைவனை சார்ந்த ஒரு வாழ்க்கையும் என்று நாம் இந்த வகையில் நாம் பதிலை எடுத்துக்கொள்ள வேண்டும். அவன் கேட்டிருக்கும் பொழுது நாம் ஒவ்வொருவரும் அனுதினமும் கடைபிடிக்க வேண்டிய கடமை என்ன என்பது ஹோமம். அந்த ஹோமம் என்பது நாம் இறைவனுக்கு அர்ப்பணிக்கக்கூடிய அனைத்து வகை சாராம்சங்களினுடைய தொகுப்பு. அந்த இறைவனுக்கு அர்ப்பணிக்கக்கூடியது இறைவனை வழிபடுவதும் இறைவனை சார்ந்த வாழ்க்கையும் தான் நம்முடைய நித்திய கடமையாக இருக்கும் என்று தர்மபுத்திரன் பதிலளித்தான். அமிர்தம் எது என்று கேட்டார். அடுத்த கேள்வியை கேட்கிறார் யக்ஷன். அமிர்தம் எது என்று கேட்டார். நமக்கெல்லாம் தெரிந்த அமிர்தம் மேரு மலையை மத்தாகவும் வாசுகி பாம்பை கயிறாகவும் வைத்து ஆழகால விஷத்தை எடுத்ததுதான், ஆழகால விஷத்திலிருந்து கண்டினியூஸாக வந்ததுதான் அமிர்தம் என்று நமக்கு தெரியும். அந்த அமிர்தம் எது என்று கேட்டால் நமக்கெல்லாம் என்ன தெரியும்? ஆனால் தர்மபுத்திரன் அதற்கு அழகாக பதில் சொன்னார், பசுவிலிருந்து வரக்கூடிய பால் தான் இந்த உலகத்தில் மிகச்சிறந்த அமிர்தம் என்று பதில் சொன்னார். அமிர்தம் என்று சொன்னால் இந்த உலகத்தில் சிறு வயதில் தாயாரை இழந்த குழந்தைகளுக்கோ அல்லது பெரிய வயதில் வாழக்கூடிய மக்களுக்கு அனைத்து சத்துக்களையும் தன்னுள் அடக்கி இருக்கக்கூடிய பசுவினுடைய அனைத்து உதிரங்களையும் தன்னுடைய பாலில் சொரிந்திருக்க, மடியில் சொரிந்திருக்கக்கூடிய அந்த பால் தான் இந்த உலகத்திலேயே மிகவும் அமிர்தமான பொருள் என்று தர்மபுத்திரன் பதில் சொன்னான். அமிர்தம் எது என்று சொன்னால் பாலினுடைய உணவு தான் அமிர்தம். அந்த பால் தான் அனைத்தையும் சத்துக்களையும் தன்னுள் வைத்திருக்கக்கூடிய இந்த உலகத்தில் மிகவும் உயர்ந்த பொருள் என்று பதில் சொன்னார். இப்படி தர்மபுத்திரனுடைய பதில்கள் அனைத்தும் யக்ஷனுடைய மனதில் திருப்திகரமாக இருக்கின்றன. இந்த பிரபஞ்சத்தில் அடுத்த கேள்வியாக போகிறார். இந்த பிரபஞ்சத்தில் மொத்தம் நிறைந்திருப்பது எது என்று கேட்டார். இந்த கேள்விக்கு நம்மால் கூட பதில் சொல்ல முடியாது. அந்த அளவிற்கு இந்த கேள்வியில் ஒரு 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 காம்படிஷன் இருக்கின்றன. இந்த பிரபஞ்சத்தில் அனைத்தும் நிறைந்திருக்கிறது எது என்று கேட்டால் நிறைய பொருட்களை சொல்லலாம். ஆனால் சரியாக பதில் எது என்று சொன்னால் தருமன் சொன்னால் இந்த பிரபஞ்சத்தில் அனைத்து இடங்களிலும் நிறைந்து இருப்பது வாயு, அதாவது காற்று என்று பதில் சொன்னார். இந்த பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய அனைத்து இடங்களிலும் இருக்கக்கூடியது வாயுதான் என்று பதில் சொன்னார். இந்த பிரபஞ்சத்தில் தனியாக உலவுவது யார் என்று கேட்டார். இந்த சூரியனும் சூரியனை சார்ந்த இந்த குடும்பங்களும் இந்த இடங்களில் இந்த உலகத்தில் தனியாக உலாவிக் கொண்டிருப்பவர் யார் என்று கேட்டார். அதற்கு தர்மபுத்திரன் பதில் சொன்னார், இந்த பிரபஞ்சத்தில் தனியாக உலாவிக் கொண்டிருப்பவர் சூரியன் என்று பதில் சொன்னார். சூரியன் தான் இந்த பிரபஞ்சத்தில் தனியாக உலாவிக் கொண்டிருக்கிறார் என்று பதில் சொன்னார். அடுத்த கேள்வியை கேட்கிறார். பிறப்பதும் இறப்பதும் இறந்து பிறப்பதும் பிறந்து இறப்பதும் யார் என்று கேட்டார். ஒவ்வொரு நாளும் பிறக்கிறான், ஒவ்வொரு நாளும் இறக்கிறான், ஒரு நாள் இல்லாம போயிடுறான், மறுபடியும் பிறக்கிறான், மறுபடியும் இறக்கிறான், இவன் யார் என்று கேட்டார். அதற்கு தர்மபுத்திரன் பதில் சொன்னான், பிறந்து இறத்தலும் இறந்து பிறத்தலும் சந்திரனால் மட்டும்தான் முடியும் என்று சொன்னார். நிலாவுக்கு தான் தேய்பிறை இருக்கிறது, வளர்பிறை இருக்கிறது. அந்த தேய்பிறையும் வளர்பிறையும் மாறி மாறி வரக்கூடிய நிகழ்வைத்தான் தர்மபுத்திரன் மிகவும் அழகாக எடுத்து கூறினான். நிலாவிற்கு பிறப்பும் கிடையாது, இறப்பும் கிடையாது, இறக்கவும் செய்யும் பிறக்கவும் செய்யும் என்று பதில் சொன்னான் தர்மபுத்திரன். குளிர்ச்சிக்கு உண்டான தீர்வு எது என்று கேட்டார். இந்த கேள்விக்கு நிறைய பதிலை சொன்னாலும் கூட குளிர்ச்சிக்குண்டான தீர்வு என்று சொன்னால், குளிர்ச்சியை அதிகப்படியாக இருக்கும் பொழுது ஒரு மனிதனாகப்பட்டவர்களாகவும் சரி, இந்த உலகத்தில் வாழக்கூடிய ஜீவராசிகளாக இருந்தாலும் சரி, அந்த குளிர்ச்சி அதிகப்படியாக குளிர்ச்சியினுடைய தீர்வு என்று சொன்னால் நெருப்பாகத்தான் இருக்க முடியும். அந்த நெருப்பு தான் குளிர்ச்சிக்குண்டான தீர்வு என்று பதிலளித்தான் தர்மபுத்திரன். இந்த பூமியை காட்டிலும் பெரிய களம் ஒன்று இருப்பதாக எதுவும் தெரியவில்லை. அதனாலதான் யக்ஷன் கேட்டான், பெரிய களம் எது என்று கேட்டார். பொதுவாக கேட்பான், இந்த கேள்வியை கேட்டால் இவன் மாட்டுவான் என்று பதில் தெரிஞ்சு கொண்டுதான் கேட்பான். ஆனால் அதற்கும் தர்மபுத்திரன் சரியான பதில் சொல்வான். பெரிய களம் என்று ஒரு கொஸ்டின் மார்க் போட்டு கேட்கிறாரு. இந்த பெரிய களம் என்று சொன்னால் நாம் வாழக்கூடிய இந்த பூமி தான் மிகப்பெரிய களம். அதனால்தான் தர்மபுத்திரன் பதில் சொன்னான், பூமிதான் மிகப்பெரிய களம் என்று சொன்னான்.
அறத்தின் உயர்ந்த புகலிடம் எது என்று கேட்டார் யக்ஷன். அறத்தின், நாம் இருக்கக்கூடிய இந்த வாழ்க்கையினுடைய மிகப்பெரிய அறமாக இருக்கக்கூடியது இந்த அறத்தின் மிக உயர்ந்த புகலிடம் எது என்று கேட்டார். நமக்கெல்லாம் நன்றாக தெரியும், அறமானது அதிகப்படியாக புகழ்ச்சியோடு இருப்பது அதற்கு தர்மபுத்திரன் பதில் சொல்கிறார், நாம் வைத்திருக்கக்கூடிய பொருளை அடுத்தவர்களுக்கு கொடுப்பதன் மூலமாக ஏற்படக்கூடிய சந்தோஷம்தான் இந்த அறத்தினுடைய மிகப்பெரிய புகலிடமாக இருக்கிறது என்று தர்மபுத்திரன் பதில் சொன்னான். ஈகை குணம்தான் அறத்தினுடைய உயர்ந்த புகலிடம் என்று பதில் சொன்னான். இந்த கேள்வியை கேட்டு யட்சனுடைய கேள்வியை கேட்டு தர்மபுத்திரன் வாயிலாக இந்த பதிலை சொல்லவுடன் நமக்கெல்லாம் மனதில் கூட தோன்றும், இந்த அறத்தினுடைய உயர்ந்த புகழானது இன்னைக்கும் தெரியும், எத்தனையோ மக்கள் கஷ்டப்பட்டு கொண்டு வாழ்க்கை ஆதாரமற்ற நிலையில் இருக்கக்கூடிய மக்களுக்கு அவர்களை தேடி வரிந்து கொண்டு போய் கொடுக்கக்கூடிய ஒரு சில உண்மையான நீட்ஸை ஃபுல்ஃபில் பண்ணக்கூடிய நிகழ்வு தான் ஈகை குணம் கொண்ட ஒரு நிகழ்வு. அதுதான் அறத்தினுடைய உயர்ந்த புகலிடம் என்று பதில் சொன்னான் தர்மபுத்திரன். அடுத்தது கேட்டான், புகழுக்கு அதிக புகலிடம் சேர்ப்பது எது என்று சொன்னான். இந்த கேள்வி மிகவும் டஃப்பான கேள்விதான். புகழுக்கு எது, புகழுக்கு அதிக புகலிடம் சேர்ப்பது எது என்று சொன்னார். புகழுக்கு அதிகம் புகலிடம் சேர்ப்பது கொடை என்று சொன்னார். கொடைதான் புகழுக்கு அதிக புகலிடம் சேர்ப்பது என்று சொன்னார். சொர்க்கத்திற்கு அதிக புகலிடம் சேர்ப்பது எது என்று கேட்டார். உண்மையாக நடத்தல் தான் சொர்க்கத்திற்கு புகலிடம் என்று சொன்னான் தர்மபுத்திரன். மகிழ்ச்சிக்கு எது என்று கேட்டார். தர்மபுத்திரனுடைய வாயிலாக இந்த பதிலை வர வேண்டும் என்று சொல்வதற்காக மகிழ்ச்சிக்கு எது புகலிடமாக இருக்கும் என்று சொன்னால், ஒரு மனிதனுக்கு மகிழ்ச்சி, உயர்ந்த மகிழ்ச்சிக்கு புகலிடமாக இருப்பது அவர்கள் நடந்து கொள்ளக்கூடிய நன்னடத்தை என்று பதில் சொன்னான் தர்மபுத்திரன். தர்மபுத்திரனுடைய வாயிலாக கொடுக்கக்கூடிய அனைத்து பதில்களும் யட்சனுக்கும் சரி, இந்த உலக மக்களாகிய நாம் அறிந்து கொள்வதற்கும் சரி, இத்தனை விஷயங்களும் இந்த யட்ச பிரசனத்தில் தான் பொதிந்திருக்கிறது. இதைத்தான் நம்முடைய மக்கள் எடுத்துக்கொண்டு அவர்களுடையதாக எண்ணி அதை கடைபிடித்து வாழும் வழிகளையும் சொல்லி, இதற்கப்புறமும் இன்னும் கேள்விகள் இருக்கின்றன, அடுத்த பகுதியில் பார்க்கலாம் என்று சொல்லி நன்றி கூடி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.